நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஓட்டம் தொடங்கினபேர் அதிகம். மெத்த மெதுவா கொஞ்சம் வந்த கொஞ்சம் பேர் போனாங்க. கூட்டம் புதிதென்று சிலர் கூடினார். நாட்கள் சென்றதால் பலர் வாட்டம் அடைந்தார்கள். முதல்ல ஓடி வந்தார்கள். அந்த வாக்குத்தத்தத்தெல்லாம் எழுதி வச்சிருந்தாங்க. வாக்குத்தத்தத்தெல்லாம் எண்ணி பார்த்தாங்க. வாக்குத்தத்தத்தை ஒவ்வொரு நாளும் யோசித்தார்கள். கர்த்தர் என்னை இவ்வளோ பெரிய ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறாரா, நான் அவருக்கு இப்படி இப்படிலாம் இருப்பேன். வாஞ்சையோடு ஆண்டவரை தேடினோம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல நாட்கள் செல்ல செல்ல இந்த வாஞ்சைகளெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து போய்விட்டது. இன்றைக்கு உலகத்துல என்ன செய்யணும், இன்றைக்கு நான் எப்படி இருக்க வேண்டும், இன்றைய நாளிலே நான் உலகத்துல எப்படி வாழ வேண்டும், இப்படியாக நம்முடைய வாழ்க்கை மாறி போய்விட்டது. நான் பார்க்கும் பொழுது அநேகருக்கு அநேக கிருபைகளை ஆண்டவர் கொடுத்திருந்தார் இந்த என் டைமுக்காக. அதெல்லாம் நினைத்து பார்க்காதபடிக்கு எவ்வளோ நேரம் ஜெபம் பண்ணவங்க ஜெபத்தை விட்டுட்டாங்க. தரிசனம் பார்க்கிறவர்கள் தரிசனத்தை விட்டுட்டு விட்டு விட்டார்கள். ஆண்டவர் நாளைக்கு என்ன செய்வார்னு தெரிகிற அளவுக்கு செபித்தவங்களும் அதை விட்டு விட்டார்கள். ஆனா ஏனென்றால் நாட்கள் செல்ல செல்ல அது கொஞ்சம் வாழ்க்கையில இதைவிட முக்கியமானது என்று சில காரியங்கள் மனிதர்களுக்குள்ளாக நமக்குள்ளாக கடந்து வந்தது.